ஆன்மீக பெருமக்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தெய்வீகமான ஒரு செய்தி. நமது மரியாதைக்கும் நமஸ்காரங்களுக்கும் போற்றுதற்கும் உரிய திருக்கயிலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனம் 27வது மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் மணிவிழா கோலாகலமாக நடைபெறுகின்ற விழாவில் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் மகிழ்வோடு அழைக்கிறோம். விழா கமிட்டியின் சார்பிலும் எங்கள் சார்பிலும் வருக வருக. அனைவரும் 1ஆம் தேதி முதல், அதாவது நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை தர்மபுரம் ஆதீன மடத்திலே நாம் எல்லோரும் சந்திப்போம். குறிப்பாக நவம்பர் 5ஆம் தேதி எங்களுடைய பக்தி நிகழ்ச்சி. எல்லோரும் கலந்து கொண்டு சிவனை பாடுவோம், மகா சன்னிதானத்தின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.